அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ ஒரு ஜூலேயோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு விலங்குகள் வச்சு வளர்த்துட்ருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. புலியோ சிங்கமோ ஏதோ ஒன்று வளர்த்துட்ருக்காங்க. அதை வச்சு நிறையா பணம் சம்பாதிக்கிறாங்க. நார்மலாக அதை வந்து காட்டில் தான் விட்டுருக்கணும், அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பட் இருந்தாலும் பண்ணிகிட்ருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்றைக்காவது ஒரு நாள் அது வந்து ஒரு மனுஷனை வந்து கடிச்சிருச்சுனாவோ இல்லை கொன்றுச்சுனாவோ உடனே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து இமிடியேட்டாக வந்து சுட்டு கொன்றுவாங்க நார்மலாக. ஸோ இதை நான் ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் இந்த கொல்கத்தாவில் நடந்த ஒரு கோர ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம். அதை பற்றி ரொம்ப டீட்டெயில் என்னால் பேச முடியல, பேச முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதை நினச்சி பார்க்கவே ரொம்ப பயமாக இருக்குது எனக்கு. என்ன பயம் அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம குடும்பத்தில் இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை யோசிச்சு நம்மளால் பார்க்க முடியல. இது எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து யோசிச்சுட்டு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ பேப்பரில் படிச்சுட்டு இல்லை நியூஸில் பார்த்துட்டு இல்லைன்னா யாரையாவது யூடியூப் சேனலில் யாராவது பேசுகிறத பார்த்துட்டு நம்ம கடந்து போயிட்டே இருக்கோம். நானும் அதை பற்றி பேச வேணாம்னு பார்த்தேன், ஆனால் என்னால் அதை கடந்து போக முடியல. ஸோ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த சம்பவத்தில் வந்து நடந்தது மோசமான ஒரு சம்பவம். ஆனால் அதில் பெரிய கொடுமை என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த அநியாயம் நடந்திருக்கு, அதுக்காக நியாயம் கிடைக்கிறது கூட போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கோம் அப்படின்னு நினச்சா தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. நாடு வந்து எழுபத்தி எட்டாவது சுதந்திரம் நம்ம இப்போ தான் கொண்டாடணும். கிட்டத்தட்ட அன்னைக்கோ அதுக்கு அடுத்த நாளோ தான் அந்த சம்பவம் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. என்ன முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இந்த சம்பவங்கள் தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டே இருக்குது. அது நடந்து முடிஞ்ச சில நாட்கள்லேயே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் சில சம்பவங்கள், இன்னும் வேறு சில மாநிலங்களில் நேற்று பார்த்திங்கன்னா பாம்பேயில் வந்து நர்சரி ஸ்கூலில் குழந்தைகளை வந்து இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதங்கள்லாம் நடந்திருக்கு. நம்ம எல்லாத்தையும் படிச்சுட்டு அப்படியே போயிட்டே இருக்கோம். ஸோ ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா உடனே ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு எல்லாருமே பார்த்திங்கன்னா உடனே தூக்கில் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு பெரும்பாலும் நாங்கள் இருந்து பேசுகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லி பேசுகிறவங்க பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இப்படி வந்து இருவேறு கருத்துக்கள் வந்து போயிட்டே இருக்குது. ஆனால் குற்றங்கள் வந்து குறைஞ்ச மாதிரி தெரியல. அந்த நிர்பயா வழக்குன்னு ஒன்று நடந்துச்சு. அந்த பஸ்ஸில் போகிறப்ப நடந்த ஒரு பயங்கரமான கொடூரம். கிட்டத்தட்ட ஒரு மேபி பதினஞ்சு வருஷம் என்னங்கிறது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஒரு வேளை ஏதாவது சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து அது நிகழ்ந்திருந்தால் இந்நேரம் வந்து இந்த மாதிரி குற்றங்கள் தொடர்ந்து நடக்காது. ஸோ இருந்தும் வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி குற்றங்கள் நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து பொறுப்பு யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தான். என்னடா நம்ம எதுக்கு எடுத்தாலும் நம்ம நம்மன்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட நம்ம நல்லவங்க இந்த மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளாம் ரொம்ப நல்லவங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஒன்று நியூஸ் பேப்பரில் படித்து உச்ச கூட்டிகிட்டு போயிடுவோம், இல்லைனா ஏதாவது செய்திகள் பார்ப்போம், இல்லைனா ஏதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யூடியூப் சேனலில் யாராவது பேசுகிறத பார்த்துட்டு உடனே ஒரு நாலு பேர் சேர்ந்து பேசிட்டு கடந்து போயிட்டே இருப்போம். என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் நாளைக்கு நமக்கு, நீங்கள் எந்த கிராமத்தில் வேணாலும் இருக்கலாம், எந்த நகரத்தில் வேணாலும் இருக்கலாம், எவ்வளோ பாதுகாப்பான இடத்துல வேணாலும் இருக்கலாம், ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் இது நம்மளையும் நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு, இல்லை நம்ம நம்ம பக்கத்தில் தான் அது இருக்குது அப்படிங்கிறத உணரக்கூடிய தன்மையில் நம்ம வந்து இல்லை அப்படிங்கிறத வந்து ஒரு பெரிய வருத்தமான ஒரு விஷயம். அந்த மருத்துவர் கொல்கத்தாவில் இருபத்தெட்டு வயசுன்னு சொல்லி சொன்னாங்க. நினச்சி கூட பார்க்க முடியல. அது நம்ம வீட்டில் நம்மளோட சகோதரிகளுக்கோ இல்லை நமக்கு தெரிஞ்ச தோழிகளுக்கோ இல்லை வேறு நம்மளோட உறவினர்களுக்கோ அந்த மாதிரி ஒன்று நடந்துருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லாக ரணமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த பொண்ணு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு தன்னோட உயிர் பறிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அன்றைக்கி நைட்டே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு பேர் சேர்ந்து அந்த ஹாஸ்பிட்டல் வந்து சூறையாடி இருக்காங்க. ஃபஸ்ட்டு ரெண்டாவது ஃபஸ்ட்டு என்னமோ அந்த ரிப்போர்ட்டில் வந்து அது வந்து தற்கொலை தற்கொலை அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொன்னாங்க. எனக்கு தெரியல எனக்கு உண்மையாக அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு மேலே பெரிய கொடுமையான விஷயம், அந்த விஷயங்கள் நார்மலாக வந்து போலீஸே எடுத்து என்ன பண்ணியிருக்கணும்னு கேட்டிங்கன்னா, அதை ரொம்ப தீவிரமாக வந்து ஒரு வழக்காக மாற்றி அதுக்கான ஸ்டெப்ஸை இமீடியட்டாக எடுத்துக்கணும். ஆனால் இந்த மாதிரியான கொடூரங்கள் நடந்ததுக்கு அப்புறம் கூட நியாயத்துக்காக போராட வேண்டிய சூழ்நிலை. அதுக்கப்புறம் அது சிபிஐக்கு போயிட்டு இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் எடுத்து கேஸ் நடத்திட்டு இருக்காங்க. நடத்திட்டே இருக்க வேண்டியதான். என்ன பண்ணுவாங்க இப்போ, அவங்க ட்ரையலுக்கு போவாங்க, அப்புறம் அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட்லாம் எடுத்து அதுக்கப்புறம் நிறையா இதெல்லாம் பண்ணி எல்லாம் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுவாங்க. அப்புறம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க. அப்புறம் ட்ரையலுக்கு போகணும். அப்புறம் ட்ரையலுக்கு போகிறப்ப அவர் சொல்லுவார், அங்கே போயிட்டு குற்றவாளிக்கு வர்ற வக்கீல் வந்து இது வந்து ஜோடிக்கப்பட்ட வழக்கும்பார். அப்புறம் அதை வந்து ப்ரூஃப்லாம் எடுத்து காமிச்சு எல்லாமே அவங்க வந்து நிரூபிக்கணும். இது அப்புறம் இங்கே லோயர் கோர்ட்டில் முடிஞ்சு ஒரு பேச்சுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க, இல்லை ஆயுள் தண்டனை ஏதோ ஒன்று கொடுக்குறாங்கன்னா அப்புறம் அது ஹை கோர்ட்டுக்கு போகும். ஹை கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், அப்புறம் அங்கே ஒரு வேளை நிரூபிக்கணும். அப்புறம் அங்கே முடிஞ்சு அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும். அப்புறம் போனதுக்கப்புறம் அப்புறம் திரும்ப என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேளை அங்கேயும் குற்றம் நிரூபித்து ஒரு வேளை தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் கருணை மனு அது இதுன்ட்டு போயிட்டே இருக்கும். பத்து வருஷம் ஆயிரும். இந்த பத்து வருஷத்துக்குள்ளே இன்னும் பத்தாயிரம் பிரச்சனைகள் இதே மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். பத்தாயிரம் பிரச்சனைகள் இதே மாதிரி ஒவ்வொரு கேஸும் இப்போ நியூஸில் வராதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு என்ன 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 சொல்லணும்னு எனக்கு தெரில. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன காரணங்கள் கேட்டிங்கன்னா, நம்மளோட அலட்சிய போக்கு. நம்ம மக்கள் வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எதையுமே வந்து பெருசாக எடுத்துக்கிறதே இல்லை. எங்கேயோ நடக்கிறப்ப நம்ம இதை கேட்டுட்டு போயிட்டே இருக்கோம். சட்ட திருத்தங்கள்லாம் வந்து கொண்டு வரணும் கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு சொல்லி பேசிகிட்டே இருக்கோம். மாற்றங்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் எங்கேயுமே நடக்காது. மாற்றங்கள்ங்கிறது நம்மளுக்குள்ளே தான் நடக்கணும். ஸோ இந்த மாற்றங்கள் அப்படின்னு நான் சொல்கிறது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, நல்லவங்களாக இருக்கும்ல, இப்போ என்ன மாதிரி உங்களை மாதிரி நம்மளாம் வந்து ரொம்ப சமூகப்பற்று உள்ள ஆட்கள், சமூகத்து மேலே வந்து தவறு நடக்கிறப்ப பொங்கி எழக்கூடிய அந்த ஜீவன்கள்லாம் இருக்கும்ல. நம்மளாம் எதை பார்த்தாலும் ஏன் ஒதுங்கி போயிட்டே இருக்கோம்? ரோட்டில் வந்து ஒரு ரெண்டு பேர் ரவுடின்னு சொல்லி சொல்லிட்டு யாரையோ ஒருத்தர் போட்டு வெட்டுறப்ப என்னாச்சுன்னு கேட்டால் நூறு பேர் சுற்றி இருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோமே, அது நியாயமா அப்படிங்கிறது எனக்கு தெரில. அதே மாதிரி எந்த ஒரு விஷயங்கள் நடந்தாலும் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இது பரவாயில்ல அது பரவாயில்ல அப்படின்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த middle class, lower middle class, அப்புறம் அப்பர் மிடில் கிளாஸு இவங்க தான் அதிகம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து எல்லாருமே வந்து நல்ல மனிதர்கள். இங்கே இந்த மாதிரி குற்றம் செய்கிறவங்க சதவீதத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபைவ் பர்சன்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து எல்லாத்தையும் சகிச்சுட்டு போகிறதுக்கான விளைவுகள் தான் இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து அதிகமாக நடைபெறுவதற்கான காரணம். ஸோ இப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய ஒப்பீனியனில் நான் சொல்கிறது, இப்போ ஃபாரின்லேயும் இதே மாதிரி நடக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டால் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்குது. எல்லா இடத்துலையும் வந்து பெண்களுக்கான கொடுமைகள் வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. பட் எனக்கே அந்த கண்ட்ரிலாம் பற்றி நான் ஏன் கவலைப்படணும்? நம்ம வந்து இந்தியாவில் இருக்கோம். நம்ம கண்ட்ரி வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து வல்லரசாக போகணும்னு நம்ம பிரதமர் சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். பட் அதே சமயத்தில் நம்ம எல்லாருமே விரும்புறது வந்து ஒரு நல்லரசாக இருக்கணும் இந்த நாடு வந்து. அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல வந்து மக்கள் வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில் எல்லா பிரச்சனைகளும் வந்து தீர்க்க முடியாது கண்டிப்பாக. ஆனால் இந்த மாதிரியான கொடுமைகள் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தா ஒன்று என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அப்புறம் சைக்காலஜிக்கல் ரீதியாக நிறையா காரணங்கள் சொல்லுவாங்க. அப்போ அந்த சைக்காலஜிக்கலாக வந்து இதெல்லாம் மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு இந்த ஹியூமன் ரைட்ஸு, இல்லைன்னா அந்த சைக்கியாட்ரிஸ்ட்டு, இல்லை பீடோஃபைல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பீடோஃபைல்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், குழந்தைகளை வந்து குறிப்பாக பதினாறு வயசு கீழே கீழே உள்ள குழந்தைகளை வந்து துன்புறுத்துறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதோ சின்ன வயசுலேயே வந்து அவங்களுக்கே தெரியாமல் சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் இங்கிலாந்துலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி யாரும் வந்து ஐடென்டிஃபை பண்ணி சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் கொடுத்து நிறையா விஷயங்கள் பண்ணுறதுக்கான ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. பட் நம்ம கண்ட்ரியில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இப்போ நான் பேசிகிட்டு இருக்க இந்த சமயத்தில் கூட ஏதோ ஒரு இடத்துல அந்த பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது ஏதோ ஒரு ஸ்கூல்லையோ இல்லை ஏதோ ஒரு இடத்துலையோ வீட்லேயோ நிறையா இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வன்கொடுமைக்கு குழந்தைகள், குறிப்பாக பெண்கள் ஆளாகப்படுறது பார்த்திங்கன்னா உறவினர்கள், சொல்ல கூச்சமாக இருக்குது. சில இடத்துல பார்த்திங்கன்னா சொந்த அப்பாவே கூட பண்ணுறதா வந்து நிறையா தகவல்கள்லாம் நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஸோ இதற்கான விழிப்புணர்வை நம்ம என்றைக்காவது ஏற்படுத்தியிருக்கோமா அப்படின்னா கிடையாது. ஒவ்வொரு வழக்கம் வர்றப்ப அதை கடந்து போயிட்டே இருப்போம். நாடு பொங்கும். உடனே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா மீடியாவுக்கு வந்து ஒரு கண்டென்ட் கிடச்சோன்னா அவங்க என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து பெருசாக பண்ணுவாங்க. நல்ல விஷயந்தான் அது ஒரு அவேர்னஸ் கொண்டு வரதுக்கு. பட் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அதில் கூட பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸ் பிரேக்கிங் நியூஸ்னு போட்டு அதில் கூட போட்டி போட்டு அதில் வந்து ஒரு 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 விதமான ஒரு வியாபாரம் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அந்த நியூஸ்லாம் வருது, அது உடனே ஒரு டிபேட்டு, ஆனால் அதுக்கான சொல்யூஷன் இது வரைக்கும் வரவே இல்லையே. அதானே இப்போ வருத்தம். இந்நேரம் மக்கள் பொங்கியிருக்காங்க நிர்பயா வழக்கில், மீடியா வந்து பயங்கரமான எஃபோர்ட் எடுத்திருக்கு, அதை பார்த்து அரசாங்கம் வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா நடவடிக்கை எடுத்திருக்கு, கோர்ட் அதுக்கான சரியான ஒரு சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்திருந்தா இந்த பொண்ணோட உயிர் போயிருக்காது, இந்த மாதிரி ஒரு கொடூரன் வந்து வந்திருக்க முடியாது.
என்னோட ஒரு தாழ்மையான ஒரு கருத்து, இதுக்கு வந்து தூக்கு தண்டனை அப்படிங்கிறது வந்து மிக சாதாரணமான விஷயம். தூக்கு தண்டனைலாம் வந்து கொடுத்தா அது வந்து போயிட்டே இருக்கும். முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்து இந்த மாதிரி குற்றம் நிரூபிக்கப்பட்டு நூறு சதவீதம் அவங்கன்னு சொல்லி தெரிஞ்சிட்டா, அது ஒருத்தரோ ஒருத்தருக்கு மீறி நாலு பேரோ அஞ்சு பேரோ பத்து பேரோ யாரெல்லாம் இந்த மாதிரி இருக்காங்களோ அந்த மாதிரி இருந்தால் ஏன் வந்து சர்ஜிக்கலாக வந்து அவங்கள வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு கையை மட்டும் முடமாக்கணும். அது சர்ஜிக்கல் பண்ணி சர்ஜரி பண்ணி ஒரே ஒரு கையை மட்டும் முடமாக்கணும். இரண்டு கண்கள் வந்து குருடாக்கப்பட வேண்டும். அதே மாதிரி நாக்கு இருக்குல்ல, அந்த நாக்கை வந்து பாதியாக கட் பண்ணிடணும். அந்த ஆண் உறுப்பை வந்து ரிமூவ் பண்ணிடணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு தாழ்மையான ஒரு கருத்து. ஏன்னு கேட்டிங்கன்னா, தவறு செஞ்ச அந்த உறுப்பு இருக்கக்கூடாது, அந்த ஆண்மை அப்படிங்கிறது அந்த நினைப்பே இருக்கக்கூடாது. ரெண்டாவது, அந்த பெண்ணை துன்புறுத்தி துன்புறுத்தி இந்த மாதிரி பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த மனசாட்சி பண்ணதுக்கப்புறமும் அதை கொலை பண்ணி அந்த கொலை வெறியில் ஆறாமல் இருந்து அந்த கஞ்சாவும் போதையும் அடிச்சுட்டு தைரியம், அதுக்கப்புறம் இதை சட்டத்து மூலமாக பார்த்துக்கலாம், இல்லைன்னா என்னத்தை பரவாயில்ல நம்ம தூக்கில் போனாலும் பரவாயில்ல, இதை பண்ணிட்டோம்ல, நம்ம நினச்ச ஒரு பொண்ணு நமக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, ஆனால் இந்த பொண்ணை நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோமேங்கிற அந்த வெறித்தனத்தை அடக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த தூக்கு தண்டனைலாம் பத்தாது, ஆயுள் தண்டனை பத்தாது, உயிரோடு இருக்கணும், உயிரோடு விடணும். உயிரோடு விடணும்னா எப்படி விடணும்னு கேட்டிங்கன்னா, சர்ஜிக்கலாக கண்ணை எடுத்துடணும். ஒரே ஒரு கை மட்டும் என்ன கேட்டால் குச்சியை பிடிக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் கழுவுறதுக்கும் ஒரே ஒரு கையை மட்டும் விட்டு இன்னொரு கையை வந்து முடமாக்கணும். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, பேசக்கூட கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பேசாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ நாக்கை வந்து பாதியாக கட் பண்ணிடணும். அப்புறம் உயிரோடு விட்டுற வேண்டியதான். இதுக்கு ஜெயில் தண்டனை தேவையில்லை. இந்த மாதிரி ஆட்களை வந்து வெளியே வந்து அப்படியே விட்டுற வேண்டியதான். இந்த மாதிரி பண்ணால் இந்த குற்றங்கள் திரும்ப நடக்குமா? ஆனால் இதில் ஒரு பெரிய பிரச்சனை என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அப்போ ஒரு வே ஒரு வேளை அந்த குற்றம் ஒரு இடத்துல நடக்குது, அந்த இடத்துல குற்றமே செய்யாத ஒரு நிரபராதியை வந்து குற்றவாளியாக மாற்றிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். சரியான கேள்வி. அப்போ நமக்கு இந்த சட்டங்கள்லாம் கொண்டு வரலாம், இந்த மாதிரி திருத்தங்கள்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த நாட்டில் இருக்கிற இந்த அதிகாரிகள் மேலேயோ இல்லைன்னா இந்த கோர்ட்லேயோ இல்லைன்னா வந்து சட்டங்கள் மேலேயோ நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத நமக்கு காட்டுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எதை ஒன்று கொண்டு வந்தாலும் நமக்குள்ள பயம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேளை ஃப்ரேம் பண்ணி இந்த மாதிரி கேஸில் மாட்ட வைக்கிறதுக்காக ஏதோ ஒரு அப்பாவியை மாட்ட வச்சுருவாங்களோ அப்படின்னு நமக்கு தோணுது. நியாயமான விஷயம். அப்போ நம்ம என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, சட்டங்களை கொண்டு வந்தாலும் இந்த சட்டங்களை வந்து பயன்படுத்தக்கூடிய ஆட்கள் சரியாகிற வரைக்கும் அப்போ நம்ம எதுவுமே திருத்தங்களே கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக நமக்கு தெரியுது. இந்த மாதிரி உட்காந்து பேசிகிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் இந்த மாதிரி பேசிகிட்டே இருக்கிறப்ப நீங்களும் நானும் பாதுகாப்பாக இருக்கோம் அப்படின்னு மட்டும் நினச்சிட்டு இருக்க வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கும் பயம் இருக்கணும். இந்த பயம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நான் மட்டும் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது இல்லாமல் நான் என்ன வேணாலும் பண்ண முடியும்னு ஒருத்தர் ஒருத்தராக யோசித்து ஒன்று நூறாகி நூறு ஆயிரம் ஆகி பத்தாயிரம் ஆகணும். எல்லாத்துக்கும் புரட்சி தேவையில்லை, எல்லாத்துக்கும் போராட்டம் தேவையில்லை. நியாயமான ஒரு விஷயத்துக்கு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல இன்னும் போராட்டம் நடந்துகிட்ருக்கு மருத்துவர்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸுக்குலாம் பார்த்தீங்கன்னா யாராவது தண்ணி அடிச்சுட்டு போகிறது, ஏதாவது ஒன்று வந்து டாக்டர்கிட்ட வந்து இங்கேன்ட்டு இல்லை, பொதுவாக எல்லா இடத்துலையும் போய் டாக்டர்கிட்ட வந்து ஒரு மாதிரி பிரச்சனை பண்ணி பேசுறது. நான் வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாமே பயங்கரமாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல வரல. அதில் உள்ள பிரச்சனைகளை பற்றி அப்புறம் பேசுவோம். பட் குறிப்பாக வந்து மருத்துவர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வேணும்ல அப்படின்ட்டு, அதுக்கான பாதுகாப்புக்கு வந்து போராடி தான் கிடைக்க வேண்டிய சூழ்நிலையில நம்ம நாடு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் நம்ம என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக முடியாது. சுப்ரீம் கோர்ட்டோட ஹானரபிள் ஜட்ஜு சந்திரசூட்டோ இல்லைன்னா நம்ம நாட்டோட மதிப்பிற்குரிய பிரதம மந்திரி மோடி அவர்களோ எல்லாருமே வந்து அவங்க அவங்க மட்டுமே சொல்யூஷன் கொடுக்க முடியாது. அதே மாதிரி நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்ல, நம்ம தேர்ந்தெடுக்கிற ஆட்கள் எல்லாமே எப்படி தேர்ந்தெடுக்கிறோம்? பணம் கொடுத்தா ஓட்டு போடுறோம். அதை பணம் கொடுத்தா தான் ஓட்டு போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன் பணம் கொடுக்குறான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பணம் கொடுத்தா தான் ஓட்டு போடுவீங்க. நீங்கள் என்றைக்காவது ஒரு நாள் வந்து நல்லது செஞ்சால் தான் ஓட்டு போடுவோங்கிறத உங்களோட சித்தாந்தத்தை நீங்கள் மாற்றினீங்கன்னா அவங்க ஏன் பணம் கொடுக்க போகிறாங்க? பணம் கொடுத்தா இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம், எங்கள் தொகுதியில் நல்லவங்க வந்தால் தான், நல்லது செய்கிறவங்க இருந்தால் தான் நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்ட்டு நீங்கள் ஓட்டு போடுறது உங்களோட அந்த உங்களோட எண்ணங்களை மாற்றினீங்கன்னா பணம் யார் கொடுக்க போகிறா? உங்களை வச்சு தானே. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை கொடுக்குறாங்க, அதனால் அவங்க ஜெயிக்கிறாங்க. அப்புறம் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் அவங்களே குறை சொல்லி என்ன பண்ண முடியும்? இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போடுறதுலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு விஷயங்களும் இந்த இந்தியன் டூ படத்தில் வந்து இப்போ சொன்ன மாதிரி கமல்ஹாசன் சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் போராட வேண்டியதாக இருக்குது. யாராவது ஒரு டிராஃபிக் போலீஸ் இல்லை யாராவது ஒரு அதிகாரி வந்து நியாயமாக இருந்தாங்கன்னா அவங்க ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டே இருக்காங்க. இந்த ட்ரான்ஸ்ஃபர் வாங்குறதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் உள்ள மக்கள். நியாயமான ஆட்கள் வரணும்னு எதிர்பார்க்கறது, பேசுறது, பேப்பரில் எழுதுறது, நியூஸில் பேசுறது, யூடியூப் சேனலில் பேசுறது. ஆனால் அப்படி யாராவது அதிகாரிகள் வந்தால் உடனே மக்களுக்கு வந்து பிடிக்கிறதில்ல. இவர் வந்து ஹெல்மெட் பிடிக்கிறாரு, அதை பிடிச்சிட்டாரு, நான் இங்கே சின்ன சின்ன தப்பு பண்ணேன். எந்த தப்பு பண்ணாலும் தப்பு தாங்க. சின்ன சின்ன தவறுகள் தான் வந்து இந்த அளவுக்கு இப்போ வந்து பெரிய லெவலில் போகுது. எல்லாமே எல்லாமே வந்து ஒரு ஒரு பெரிய லெவலில் போகிறதுக்கான காரணம் நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை வந்து நம்ம வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி தப்பாக போகிறதுனால தான் இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி கொடூரங்கள் நடக்கிறப்ப ஆயுள் தண்டனை பத்தாது, தூக்கு தண்டனை பத்தாது. அப்போ இந்த மாதிரி கண்களை வந்து பறித்து அதே மாதிரி பேச விடாமல் பண்ணி ஒரு கையை முடமாக்கி அதுக்கப்புறம் நானூறு கையை பண்ணி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பயம் வந்து பெருகும். ஆனால் இப்போ அடுத்து வந்து நமக்கு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா இந்த சிஸ்டத்துக்கு நம்பிக்கை இல்லை நமக்கு. இப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா எதுக்குமே வந்து ஒரு சொல்யூஷனே இல்லை. ஒரு இன்னொன்று என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா இப்போ இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஹியூமன் ரைட்ஸு இல்லைனா இந்த சைக்காலஜிக்கல் சம்மந்தமாக பேசுகிறவங்க எல்லாமே இதுக்கு பின்னாடி சில விஷயங்கள் இருப்பது வந்து மிக மிக உண்மை. பட் இது அடிப்படை சமூக மாற்றம் வரணும். பட் அதே சமயத்தில் நான் சொன்ன மொதல் இதுதான், ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க, ஏதோ ஒன்று ஒரு ஒரு சின்னதாக வந்து ஒரு டீஸ் பண்ணிட்டாங்க, இல்லைனா அவனோட நடவடிக்கை வந்து வித்தியாசமாக இருக்குன்னா அந்த மாதிரியான ஹியூமன் ரைட்ஸ்லாம் பார்க்கலாம். என்றைக்கு அது மிருகமாக மாறி அது இந்த ஜூவில் ஒன்றுமே தெரியாது, காட்டில் இருக்கக்கூடிய விலங்கை கொண்டு வந்து ஜூவில் வச்சுட்டு அது மனுஷனை கடிச்சிட்டா உடனே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா சுட்டு கொண்டுறோம். அப்புறம் இதை வச்சு என்ன பண்ண முடியும்? ஆனால் அதே சமயத்தில் இதை உடனே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா என்கவுண்டர் பண்ணிடுறது. அது ஆளை பொறுத்து, ஆளோட பலத்தை பொறுத்து. ஒன்றுமே இல்லைன்னா உடனே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா மக்களை திருப்திப்படுத்துறதுக்காக உடனே என்கவுண்டர் பண்ணிடுவாங்க. இல்லை அடுத்த லெவலில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒன்றும் இல்லைன்னா என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா தூக்கு தண்டனை. நம்ம சட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்கள்ல, ஆயிரம் இவங்க வந்து தப்பிச்சிடலாம், ஆனால் ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாதுன்னு. அங்கே ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கிறதில்ல. எல்லா விஷயங்களுக்கும் வந்து என்னாச்சுக்கிட்டா மீடியா ஹைப் பண்ணுறதில்ல. இன்றைக்கி இந்த விஷயம் வந்து பெருசாச்சு. பட் ஒரே ஒரு விஷயம் மட்டும், அந்த அந்த பொண்ணு தெரில, கடவுளுக்கே வந்து தெரில இது வந்து அடுக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஆனால் அவங்களோட பேரண்ட்ஸு வாழ்க்கை ஃபுல்லாக அந்த வலியை அனுபவிக்கணும். இந்த கோர்ட்டு கேஸுன்னு ஏறி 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 ஒவ்வொருத்தராக போவாங்க, ஒவ்வொரு வக்கீலாக அவங்க வீட்டுக்கு போவாங்க, நான் நியாயம் வாங்கி தரேன்னு போவாங்க, போராட கூப்பிடுவாங்க. போராடிட்டே இருக்கணும், போராடிட்டே இருக்கணும், போராடி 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 கடைசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாழ்க்கை அவ்வளோதான். அந்த நியூஸில் ஹைப் இருக்கிற வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க போராடணும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு மிரட்டல் போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்னச்சுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கொடூரமாகி குழந்தைய தன்னை பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வேதனைகளை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழலில் நமது நாடு இருப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி யோசித்து பார்க்குறப்ப ரொம்ப நெஞ்சு வலிக்குது உண்மையாலுமே. நம்மை போன்றவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நடக்கிறப்ப இது நம்மளை சுற்றி நடக்காது அப்படின்னு முட்டாள்தனமாக நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறது பெரிய தப்பு. அதான் இது வந்து எங்கே வேணாலும், எந்த சூழ்நிலையில் வேணாலும், எப்போ வேணாலும், எங்கே வேணாலும், இப்போ கூட ஏதோ ஒரு இடத்துல நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் வெளியே வந்து தெரியறதில்ல. இதுக்கு வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா எஜுகேஷன் சிஸ்டத்தை மாற்றி, அடிப்படைகள்லாம் மாற்றி, இதெல்லாம் வந்து இப்படி அப்படின்னு சொல்லி பண்ண வேண்டிய காலங்கள்லாம் வந்து அதுக்கெலாம் டைம் எடுக்கும். அதுக்கான முன்னெடுப்பாக ஏதாவது இதை எடுத்துருக்காங்களான்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ஒன்றுமே எடுக்கலை. இந்த மாதிரி இருக்குது. அப்போ வந்து இந்த ஹியூமன் ரைட்ஸ் பேசுகிறவங்க, இந்த சைக்கியாட்ரிஸ்ட்டு அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு பெரிய சமூக மாற்றத்துக்கான ஏதாவது ஒன்று பண்ணியிருக்காங்களான்னு இல்லை. சட்ட திருத்தங்கள் வந்திருக்கான்னு கேட்டால் இல்லை. ஒரு வழக்கு வருது அப்படின்னா அதை மீடியா வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த உடனே அதை வந்து பயங்கரம் பெருசு பண்ணி அடுத்து அதோட ஒரு பெரிய விஷயம் வந்துருச்சு அப்படின்னா திரும்ப என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா இது சிறுசாயிரும். மீடியாவை பொறுத்தவரை எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல விஷயங்கள் வந்து ஆமாம், இந்த மாதிரியான கொடூரமான விஷயங்கள்லாம் கொண்டு வரது நல்லது தான், நான்காவது தூண் தான். ஆனால் எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ எல்லாத்துக்குமே வந்து வியாபாரம், கண்டென்ட்டு, அதோட அந்த டிஆர்பி ரேட்டிங் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப அதிகமாக அவங்களுக்கும் தேவைப்படுது. இப்படியே போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா இதோட முடிவு என்ன? அப்போ இதுக்கு சொல்யூஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா மாற்றங்கள் வந்து மேலேருந்து வராது. மீடியாலாம் மாற்ற முடியாது, சட்டம் உடனேலாம் வந்து பண்ண மாட்டாங்க. அப்போ மாற்றம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்குள்ளேருந்து மாறணும். முதல் அந்த மாற்றத்திற்கான விதை வந்து நம்மளிலேருந்து வரணும். நம்மளை பார்த்து இந்த சமூகத்தில் தப்பு பண்ணுறான்ல அவனுக்கு பயம் வரணும். யாரெல்லாம் நல்லவங்களாக பேசிகிட்டு இருக்கோமோ நம்மளுக்குள்ளே, அதாவது நமக்குள்ளே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மாற்றம் வரணும், தைரியம் வரணும். இது வந்து ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா இந்த பேப்பரை மட்டும் படிச்சுட்டு டீ கடையில் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் எதையுமே கண்டுக்காமல் போகிறோம்ல, இந்த நல்லவங்களாம் வந்து ஒன்று சேரணும். எப்படி ஒன்று சேருவோம் என்னங்கிறது தெரில. முதல்ல அவங்க மனதுக்குள்ளே ஒரு மாற்றம் வரணும். அந்த ஒருத்தருக்குள்ளே ஏற்படுற மாற்றம் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஏற்படணும். அது உடனே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா உடனே ஒரு கோடி பேர் நூறு கோடி பேருக்கும் ஏற்படாதுன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு நூறு ஆயிரம் பேர் வந்து மாறணும். இந்த சமூகத்தில் வந்து ஒரு குற்றம் நடக்கிறப்ப அவங்களெல்லாம் வந்து ஒன்று சேரணும். அதுக்கேற்ற மாதிரியான ஒரு சூழல் அமையிறப்ப ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இங்கே தப்பு செய்கிறவன் நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த முல்லை மாதிரி முடிச்ச வைக்கலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. அவனுக்கு இருக்கிற தைரியம் இங்கே நேர்மையாக நியாயமாக இருக்கிறவனுக்கு நெஞ்சில் இல்லாததான் இங்கே பிரச்சனை. அது மாறணும். அது மாறுறப்ப இங்கே சட்டங்கள் மாறும். அதுக்கப்புறம் குற்றங்கள் மாறும், குறையும். அதை மீறி குற்றங்கள் பண்ணுறப்ப இந்த மாதிரி தான். இதை இப்போ நான் வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, உடனே நடு ரோட்டில் வச்சு கண்ணை பிடுங்க சொல்ல, டாக்டர் வந்து ஒரு சர்ஜரி மாதிரி பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டு அப்படின்னு பார்த்துட்டு எல்லாமே உண்மையாலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் இவங்க தான் இப்படி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரியான கொடூர குற்றங்களுக்கு நான் சொல்கிறேன், உடனே எல்லாத்துக்கும் நான் சொல்ல. குழந்தைகள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பச்சை குழந்தைங்க, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெண்கள், அவங்கள வந்து இந்த மாதிரி வந்து கொடுமைப்படுத்துறது மட்டும் இல்லாமல் சிதைச்சி சின்ன பின்னமாக்கி அவங்கள வந்து கொடூரமாக கொலை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தைரியமாக ஜெயிலுக்கு போகிற அந்த இதை குறையணும் அப்படின்னா தண்டனைகள் இந்த மாதிரி தான் இருக்கணும். கண்ணை பிடுங்கணும், கையெல்லாம் முடமாக்கிட்டு அதுக்கப்புறம் தெருவில் வெட்டுற வேண்டியதான். பிச்சை எடுத்து பிழைக்கிறப்ப எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு நாளும் வலி தெரியணும். அதை பார்த்து அதுக்கப்புறம் திருந்துவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து நமக்குள்ளே வரணும். இது இன்னும் எல்லா விஷயங்களுக்கும் போராடி போராடி டாக்டர்ஸ் ஒன்று கூடி போராடி எதுக்காக இந்த குற்றங்கள்லாம் யார் மறைக்கிறான்னு சொல்லி தெரில, என்னன்னு தெரில. அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸான ஆட்களானு தெரில. ஒரு வேளை பெரிய இன்ஃப்ளூயன்ஸான ஆளாக இருந்தால் கூட வந்துட்டு போகட்டும். பட் அந்த ஊரில் உள்ள ஒரு இன்ஸ்பெக்டரோ இல்லைனா வந்து ஒரு இதோ எஸ்பியோ யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க வீட்டில் பெண்கள் கிடையாதா? அது எப்படி வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து மறைக்கிறதுக்கான ஒரு முயற்சி நடக்குது? ஏன் மனசாட்சியே இல்லாத அளவுக்கு இந்த சமூகம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்குறப்ப அடிப்படையில் நம்மள்ட்ட இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நம்மளே அந்த மாதிரி தான் இருக்கும். எதையுமே நம்ம வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை, எல்லாத்தையும் கடந்து போயிட்டே இருக்கும். ரோட்டை கடந்து போகிறப்ப பஸ் இந்த சைடு அந்த சைடு வருதான்னு பார்த்து தான் கடந்து போவோம். அதே மாதிரி எல்லா இடங்கள்லையும் டக்குன்னு வந்து நம்ம கடந்து போகக்கூடாது. நின்று இந்த சமூகத்திற்கான மாற்றத்திற்கான விதையை நம்ம தான் போடணும், நம்ம தான் பண்ணணும். எனக்கு இதுக்கு மேலே என்ன சொல்ல சொல்லி தெரியல. குற்றம் எங்கேருந்து உருவாகுதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட மனசுல இருந்து தான். குற்றங்களுக்கான முழு காரணமும் நான் நீங்கள் எல்லாம் சேர்ந்து தானே தவிர, உடனே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே அவங்க இவங்க அவர் சரியில்லை இவர் சரியில்லை, முதல்ல நம்ம சரியாக இருக்குமான்னு பார்க்கணும். நம்மளுக்குள்ளே வந்து ஒரு ஒரு தைரியத்திற்கான ஒரு விதை வேண்டும். நம்ம நல்லவன் அப்படின்னா எல்லா விஷயங்களையும் நல்லவனாக இருக்கணும். எனக்கு தேவையான விஷயங்களை மட்டும் நான் லஞ்சம் கொடுத்துக்குவேன். ஹெல்மெட்டு பிடிச்சாரு அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு இரநூறுவா கொடுத்தேன்னா இதே பெரிய தப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே எல்லா விஷயங்கள்லையும் மாற்றம் கொண்டு வரணும். குறிப்பாக பெண்கள் இந்த மாதிரியான பாதிப்புக்கு உள்ளாவதை வந்து இந்த நாடு வந்து ஏற்றுக்கவே கூடாது. இந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கவே கூடாது. இந்த ஆண்களுக்கு மனசு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்ட்டு அப்படியே யோசித்து யோசித்து பேசி சரி பண்ண என்ன வழிங்கிறத பாருங்கள், பார்ப்போம், சரி பண்ணுவோம். அப்படி முடியாமல் அந்த மிருகமாக மாறிடுச்சுன்னா அந்த மிருகம் அந்த சொசைட்டிக்கு தேவையில்லை. அதே சமயத்தில் அந்த மிருகம் வந்து செத்தரவும் கூடாது. அதை வந்து வாழ வைக்கணும். எப்படி வாழ வைக்கணும்னா வாழவே முடியாத நிலையில் வாழ வைக்கணும். டெய்லி மனசில் தான் செஞ்ச தப்பை நினச்சி நினச்சி கண்ணு குருடாயி அந்த மாதிரியா ஒரு சூழ்நிலையில் வாழ வைக்கணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. குற்றங்களுக்கான பொறுப்பை நம்ம தான் ஏற்றுக்கணும். அதற்கான மாற்றத்தை நம்ம தான் கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. நன்றி, வணக்கம்.